ஃபஸ்ட்டு விஷயம், பாதங்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிர்ந்த நீரில், அதாவது குளிர்ந்த நீர்னா நார்மலான டெம்பரேச்சர் இருக்க நீர், ரொம்ப ஜில்லுன்னு இருக்க தண்ணி கிடையாது, ஐஸ் வாட்டர் கிடையாது, கூல் தண்ணி. ஸோ கூலாக இருக்க அந்த நார்மலான டெம்பரேச்சர் இருக்கிறதுல பாதத்தை வந்து வைக்கணும். எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து நிமிடங்கள் வந்து வைக்கணும். ஸோ இந்த பதினைந்து நிமிடங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு திருப்பி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எப்சம் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணீரில் வந்து பாதத்தை வந்து ஒரு பத்து நிமிடங்கள் வந்து வைக்கணும். ஸோ இந்த எப்சம் சால்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அந்த எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மேனேஜ் பண்ணும். ஸோ நான் ஒரு ஸ்பூன் அப்படின்னு சொல்கிறது ஒரு அஞ்சுலேருந்து பத்து கிராம் வரைக்கும் எடுத்து அதில் போடணும். ஸோ போட்டு நல்லா காய்ச்சிட்டு, நல்லா காஞ்சோடனே, காஞ்சிச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி முருகி இருக்கும். ஸோ அந்த பதத்தில் வடித்து வச்சுக்கணும். இந்த எண்ணெயை என்ன பண்ணணும் அப்படின்னா, வடித்து வச்சு அப்படியே சூடாக தேய்க்கக்கூடாது. ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை தினமும் இரவு என்ன பண்ணணும்னா பாதங்களில் வந்து தேய்த்து கொண்டு வரணும்.